அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றொரு நல்ல ஒரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு 42 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், red soil, செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு 3 போர்வெல் 3 FREE EB SERVICE வசதி இருக்குது. தார் ரோட்லேருந்து உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல மண் சாலை வசதி இருக்குது. இந்த நிலத்தினை பற்றிய உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் தென்னை, முருங்கை பயிரிட்டிருக்கிறாங்க. நிலத்தை சுற்றிலும் ஃபென்சிங் அமைச்சிருக்கிறாங்க. நிலத்தில் தங்குவதற்கு சீட் போட்ட சின்ன அறை ஒன்று இந்த நிலத்தில் இருக்குது. Single owner. இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு நம்ம சேனலை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 13 ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் 17 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 17 லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.